இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.
செல்வதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே இன்றைய நிகழ்வை மங்களகரமாக ஆரம்பிப்பதற்காக மங்கள விளக்கேற்றும் நிகழ்வு.
Hello miss, it's okay. வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.
தள்ளி இல்லை.
அழைக்கின்றோம். அத்தோடு கே ரஜினிகாந்தன் அவர்களையும் திருமதி துஷ்யந்தி ரஜினிகாந்தன் அவர்களையும் மங்கள விளக்கேற்றுவதற்காக அன்போடு அழைக்கின்றோம். திரு ரோகன அவர்களையும் மங்கள விளக்கேற்றி வைக்குமாறு அன்பாய் அழைக்கின்றோம். நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்கு அழைக்கப்பட்டிருந்த அறிவிப்பாளர் அவர்களை தயவு செய்து மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கைகளை தட்டி இந்த வீரர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அதே போன்று பெண்களுக்கான துடுப்பாட்ட போட்டியிலே தென்மராட்சி ரீதியில் பங்கு பெற்று நவுலி உரிமையாளர் கூறியது போன்று சஜித் பிரேமதாசா அவர்களின் பாரியாரின் கைகளால் இந்த வெற்றி கேடயங்கள் மின்னல் அணி அவர்களுக்கும் மற்றும் வீரசிங்கம் விளையாட்டு கழக மகளிர் அது நிறைவேறி இருக்கின்றது. உங்களுடைய கைகளை தட்டி இந்த வீராங்கனைகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அடுத்து நாவலன் கருணாகரன் அவர்கள் மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு இன்றைய நிகழ்வை நாங்கள் மங்கள விளக்கோடு ஒவ்வொரு நிகழ்வையும் தீர்மானிக்கின்ற மிக பெரும் சக்திகளாக மக்களாகிய நீங்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை இருபத்தி இரண்டாம் தேதி இந்நாட்டின் ஒன்பதாவது ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொள்வார்கள். இப்போது பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்திருக்கும் பலருக்கும். அதற்கான பதிலை நாங்கள் சொல்லியாக வேண்டும். ஏனெனில் தமிழ் அரசியல் களத்தின் இந்நாட்டின் வடக்கு கிழக்கு மக்களின் அரசியல் அபிலாஷை கருணாகரன், நாவலன் போன்றவர்களால் இந்நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு இந்த இடத்திலே இளைஞர்கள் சார்பாக வடக்கு கிழக்கு மக்கள் சார்பாக முன்வைக்கப்பட்ட மூன்று முக்கியமான கோரிக்கைகளை நாங்கள் இங்கு நிறைவேற்ற வேண்டும் என்பதை எமது கௌரவ வேட்பாளர் அவர்கள் நியமித்து புதிய கட்டமைப்புக்குள்ளால் உருவாக்குகின்ற வாக்குறுதியை அவர்கள் தந்திருக்கிறார்கள். மூன்றாவதாக சுற்றுலாத்துறையை மேம்படுத்தி இளைஞர்களுக்கான யுவதிகளுக்கான வேலை
இந்த பூமியில் ஒவ்வொரு மனிதரும் வாழ வேண்டும். அந்த பூமியில் தனக்கென்று ஓர் இடம் வேண்டும்.
இங்க வாங்க பிள்ளைகளா, எங்களுக்கு இந்த பூமியில உரிமை சொந்தமாவே கிடைச்சிருக்கு பிள்ளைகளா.
உரித்தற்ற காணி மற்றும் தொடர்மாடிவாசிகள் இருபது லட்சம் பேருக்கு சொந்தமாய உறுதி பத்திரங்கள். கேஸ் சிலிண்டருக்கு நீங்கள் அளிக்கும் வாக்கினால் ரணிலினால் இயலும்.